தாய்மொழி பேச்சில் இறுதியாக, பேச்சாற்றலில் இறுதியாக, நமது ஆர்வத்தின் ஆரம்பமாக சகோதரர் Yahya son of son of Abdus Salam.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு இஸ்லாமிய ச சமூகத்தின் இளைஞர்களின் பங்களிப்பு. இஸ்லா இஸ்லாமிய வரலாற்றிற்கு மிகவும் அடிப்படையாக இருப்பது இளைஞர்கள் ஆவார்கள். காரணம், சிறுவயது இளமைக்கு சொந்தமானது, வயோதிகம் அறியாமைக்கு சொந்தமானது, இளமையே சாதனைக்கு சொந்தமானது. உலகில் சாதனையாளர்களாக வலம் வருபவர்கள் தங்களின் சாதனைக்கான விதையை வாலிபத்தில் தான் தூவினார்கள். அல்லாஹ் தான் ஆரம்பத்தில் நம்மளை பலகீனமான நிலையில் படைக்கிறான். அந்த பலகீனத்திற்கு பிறகு அவனே பலத்தையும் உண்டாக்குகிறான். அந்த பலத்திற்கு பிறகு அவனே பலகீனத்தையும் நிறையும் கொடுக்கிறான். அவன் நாடியதை படைக்கிறான். அவனே எல்லாம் அறிந்தவன், பேரற்ற அருளாளன். அல் வாலிபத்தில் தான் அல்லாஹ் தமக்கு அருளி அனைத்து நிம்மத்துகளும் செயல்படக்கூடிய பருவமாக இருக்கிறது. அதனால்தான் அல்லாஹ் அதை மிகவும் மிகவும் பலமிக்கது என்று வர்ணிக்கிறான். வாலிபம் பாக்கியமானதுதான், அதே சமயம் ஆபத்தானது. இந்த பருவத்தில் நிகழும் தீய விளைவுகளின் காரணமாக முழு வாழ்க்கையும் சங்கடத்தில் ஆழ்த்திவிடுகின்றன. அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளை மறுமையில் நடைபெறும் விசாரணை குறித்து குறிப்பிட்டிருக்கிறார்கள். நாளை மறுமையில் ஒரு அடியான் நான்கு கேள்விகளுக்கு பதில் கூறாதவரை அந்த அடியானின் கால்கள் செயல்படாது. அவைகள்: உன் வாழ்நாளை எப்படி கழித்தாய், உன் வாலிபத்தை எப்படி அழித்தாய், பொருட்களை எப்படி சேகரித்தாய், எப்படி செலவு செய்தாய், கற்ற கல்வியை கொண்டு என்ன அமல் செய்தாய் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு சமுதாயத்தின் இணையற்ற சக்தி அச்சமுதாயத்தின் இளைஞர்களே ஆவார்கள். சமூக மாற்றத்தின் இளைஞர்களின் பங்களிப்பு என்பது மிகவும் இன்றியமையாததாகும். முஸ்லிம் வரலாற்றில் இளைஞர்களின் பங்களிப்பு என்பது மிகவும் ஈடு இணையற்றது. இஸ்லாமிய இளைஞர்கள் இன்று யுவதிகளின் நிலையை உற்று பார்க்கும்போது மிகவும் கவலைக்குரிய ஒரு பாதாள நிலையை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதை காணலாம். நவீன வலைதளங்களின் ஊடாக முஸ்லிம் சமுதாயத்தின் வீழ்ச்சிக்கு துணை போகக்கூடியதாகவும் முன்னதாக மார்க்கத்துக்கு களங்கம் விளைவிக்கக்கூடியதாகவுமே நமது முஸ்லிம் இளைஞர் சகு சமுதாயம் உரை உரு உருவாக்கி கொண்டிருப்பதை காணலாம். யூசுப் கர்லாவி அவர்கள் அறிவிக்கும் மிக குரு ஒரு கருத்து மிகவும் குறிப்பிடத்தக்கது. நிலங்கள் ஆக்கிரமிக்கப்படுவதை விட நிலங்கள் ஆக்கிரமிக்கப்படுவதை விட நமது மூளைகளும் உணர்ச்சிகளும் ஆக்கிரமிக்கப்படுவது மிகவும் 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 பயங்கரமானது. சமூக வலைத்தளங்களின் ஊடாக நேரம் காலம் வீணாக்கப்படுவது மட்டுமின்றி காதல் வழிகேடுகளால் தவறான பாதையை இட்டுச் செல்கின்றது. அது மட்டுமின்றி ஜாகில்களுடைய கலாச்சாரங்களால் மூளைகள் மந்தமாக்கப்படுகின்றது. இஸ்லாமிய அறிவு பற்றி ஒரு அடிப்படை அறிவு கூட அற்ற இஸ்லாமிய கலாச்சார இஸ்லாமிய கடமைகளை பாரமாகவும் இஸ்லாமிய அறிவு பற்றி ஒரு இழிவான எண்ணமும் இஸ்லாமிய கலாச்சாரங்களை பற்றி ஒரு கேவலமான பார்வையும் கொண்ட ஒரு இளைஞர் சமுதாயமே நமக்கு நமது முஸ்லீம் மத்தியில் உருவாக்கி கொண்டிருப்பதை காணலாம். நபியே, இன்னும் உன் இறைவன் வானவர்களை நோச்சி நோக்கி நிச்சயமாக நான் பூமியில் ஒரு பிரதி பிரதிநிதியை அமைக்கப் போகிறேன். அல்லாஹ் தான் மனிதனை பிரதிநிதியாக படைத்து இவ்வுலகில் கண்ணியப்படுத்தி உள்ளான். மனிதன் மனி அல்லாஹ்வின் படைப்பில் மிகவும் சக்தி மிக்க படைப்பாக படைத்து ஆட்சி செய்யும் அதிகாரத்தையும் சக்தியும் மனிதனுக்கே வழங்கியுள்ளான். மனிதன் தான் ஒரு பிரதிநிதி பிரதிநிதி என்ற அடிப்படையில் தனது அல்லாஹ் தனக்கிட்ட கட்டளையும் அவன் தனக்கிட்ட கட்டளை இறைவனுக்காக செய்ய தவறியுள்ளான். ஒரு நிர்வாகத்தின் கீழ் அல்லது ஒரு நாட்டின் கீழ் பிரதிநிதியாக இருக்கும்போது நமது மேலதிகாரிகள் தமக்கு தமக்கு இடப்பட்ட கட்டளையை நற்பெயர் நற்பெயருக்காகவும் மற்றும் ஆர்வத்துக்காகவும் செய்வது போல் அல்லாஹ் நமக்கு அழகிய முறையில் நமக்கு இடப்பட்ட கட்டளை நாம் எவ்வளவு தூ எவ்வளவு தூரம் செய்கிறோம் என்பது கேள்விக்குறியே ஆகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், அல்லாஹ்வின் நிழல்களை தவிர வேறு நிழல் அந்நா இல்லாத அந்நாளில் அல்லாஹ் ஏழு நபர்களுக்கு மட்டும் நிழல் தருவான். அவர்கள் நேர்மையாக நடந்து கொண்ட அரசன், அல்லாஹ்வின் வணக்கத்திலே இருந்த இளைஞன், பள்ளியுடன் தொடர்பு வைத்து கொண்ட நபர்கள் பள்ளியுடன் தொடர்பு வைத்து கொண்ட நபர்கள் அல்லாஹ்வுக்காகவே நேசம் கொண்டு அல்லாஹ்வுக்காக இணைந்து அல்லாஹ்வுக்காகவே பிரிந்த இரு நபர்கள், அழகும் உயர்வும் உள்ள ஒரு பெண் தவறு செய்து அழைத்த போது நிச்சயமாக நான் அல்லாஹ்வை பயப்படுகிறேன் என்று கூறிய நபர், வலது கையில் கொடுப்பதை இடது கையிற்கு தெரியாமல் தர்மம் செய்யும் நபர், தனித்திருந்து அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து த த நினைவு கூர்ந்து கண்ணீர் வடித்த நபர். இது ஆண்களுக்கு மட்டுமல்ல பெண்களுக்கும் தான். அவர்களுக்கும் தம் செயல்களை குறித்து விசாரிக்கப்படுவார்கள். அவர்களின் செயல்கள் நன்மையாக இருந்தால் நன்மையும் தீமையாக இருந்தால் தீமையும் வழங்கப்படும். கேள்வி கணக்கும் தண்டனையும் கூலியும் ஆண்களுக்கு இருப்பது போல் பெண்களுக்கும் உண்டு. மனிதன் வாழ்நாள் வாழ்க்கை கட்டிடத்தில் வாலிப பருவம் என்பது மிகவும் சிக்கலுக்கும் சிக்கலுக்கும் போராட்டங்களுக்கும் உரியது. அதில் நாம் நிதானமாக செயல்படுவது நமது கடமையாகும். வீட்டில் பூச்சிகள் விளக்கை தனது பூவாக நினைத்து தமது உயிரை மாய்த்து கொள்வது போல் சில சில இளைஞர்கள் தன் வாழ்நாளை அழித்து கொண் அழித்து அழித்து கொள்கின்றனர். தமது விரல்களாலே தமது கையை குத்தி கொன்றி குத்தி கொள்கின்றனர். இஸ்லாமிய இளைஞர்கள் ஆற்றிய பணிகள். முஸ்லீம் இளைஞர்கள் முன்னர் ஆற்றிய பணியும் மகத்தான சேவை தொழில்களுமே இன்று பரந்து விரிந்து காணப்படும் முஸ்லீம் சமூகம். சிந்து சம சமவெளி முகமது பின் காசிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கைப்பற்றிய போது அவர்களின் வயது பதினேழு. பைசாந்திய சாம்ராஜ்யம் முகமது பின் பாஹித் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கைப்பற்றிய போது அவர்களின் வயது இருபத்தி மூணு. தாரிக் பின் ஜியாத் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஸ்பெயின் நாட்டை கைப்பற்றிய போது அவர்களின் வயது இருபத்தி ஒன்று. எமது இன்றைய முன்மாதிரி இளைஞர்கள் எங்கே? எமது முன்மாதிரி இளைஞர்கள் எங்கே? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ம மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்வதற்காக அனுப்பப்பட்ட முச ஹிஜ்ரத் செய்வதற்காக அனுப்பப்பட்ட உமைர் அலி அவர்கள் ஒரு இளைஞர்களே அவர்கள். அபிசீனியாவுக்கு முதல் முதலில் ஹிஜ்ரத் செய் ஹிஜ்ரத் செய்வதற்காக ஆண்களும் பெண்களும் யுவதிகளுமே இளைஞர்களுமே ஆவார்கள். யமனுக்கு யமனுக்கு அறிவுரையாளராகவும் நீதிபதியாகவும் இருந்த முஆத் பின் ஜபல் அலி அவர்களும் ஒரு இளைஞர்களே ஆவார்கள். அபுபக்கர் அலி அவர்கள் காலத்தில் குர்ஆனை ஒன்று திரட்டும் பணியில் பெரும்பாலானோர் பங்கு கொண்டவர்கள் இளைஞர்களே ஆவார்கள். எமது இன்றைய முஸ்லிம் முன் முன்மாதிரி இளைஞர்கள் எங்கே? நல்லுள்ள நல்லுள்ளங்களை கொண்ட அடியார்கள் நல்லுள்ளங்களை கொண்ட அடியார்கள் அல்லாஹின் நினைவினால் உருகுவதற்கும் அல்லாஹ் தமக்கு இறங்கி வைத்த சத்தியத்திற்கு முன் பணிவதற்கும் நேரம் இன்னும் வரவில்லையா? மேலும் அவர்கள் முன்னர் வே மேலும் முன்னர் அவர்கள் வேதம் வழங்குவதற்குள் அவர்கள் ஆகிவிட வேண்டாம். பிறகு நீண்ட நேரம் அவர்களின் மீது உருண்டு ஓடிவிட்ட போது அவர்கள் அவர்களின் இருதயங்கள் இறுகி போய் விட்டன.
பிறகு இன்று அவர்களில் பெரும்பாலான பெரும்பாலானோர் தீயவர்களாகி கொண்டிருக்கின்றனர். ஆகவே அன்பார்ந்த முஸ்லிம் இளைஞர் முஸ்லிம் காவலர்களான இளைஞர்களே, இனி வரும் காலத்திலாவது கட்சிகள் இயக்கங்களை கடந்து ஈமானிய உணர்வோடும் ஒற்றுமையுடன் வாழ அல்லாஹ் அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கூல் ஏர் சர்வீஸ். எங்களிடம் ஏசி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் சிறந்த முறையில் சர்வீஸ் செய்து தரப்படும். Contact Ayub Khan nine seven five one eight two seven eight seven two, Erumapatti, Namakkal.